பஜ்ஜி. வாழைப்பூவை எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். உள்ளே இருக்கிற அந்த நரம்பை நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழமும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொஞ்சம் நேரம் வைங்க. அப்போ தான் கசப்புத்தன்மை இருந்தால் கூட அது கொஞ்சம் குறையும். வாழைப்பூவை கசப்பில்லாத பூவாக எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே வாழைப்பூ கசப்பில்லாமல் பார்த்து வாங்குறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாழைப்பூவை ஊற வைக்கும் போது எலுமிச்சம்பழம் உப்போடு சேர்த்து மிளகாத்தூளும் கொஞ்சம் கலந்து ஊற வைக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாழைப்பூ கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். நல்ல குச்சி குச்சியாக பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு வாழைப்பூ கசப்பில்லாத பூவாக இருக்கோ அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.